TNPSC தேர்வர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சத்யா. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25 முக்கியமான கேள்விகளும் பதில்களும் பார்க்க போறோம். இந்த கேள்வி பதில் வந்து எந்த பகுதியில் உள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா பொது தமிழ்ல இருக்கக்கூடிய அடைமொழியால குறிக்கப்படக்கூடிய நூல்களோட பெயர்கள். இதுல இருந்து முக்கியமான 25 கேள்வி பதில்கள் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சாம்பிளுக்கு ஒரு 3 கொஸ்டின் கேட்குறேன், அதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரியுதா அப்படின்னு பாருங்க. மருந்துகளால பெயர் பெற்ற நூல் எதுன்னு தெரியுமா? இல்ல வேர்களால பெயர் பெற்ற நூல்? அட்லீஸ்ட் மளிகை பொருட்களால பெயர் பெற்ற நூலாவது தெரியுமா? இது எல்லாத்துக்கும் உங்களுக்கு ஆன்சர் தெரியணுமா? அப்ப இந்த வீடியோவோட கடைசி ஸ்லைடு வரலும் மிஸ் பண்ணாம பாருங்க. இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கேள்வி உங்களோட தலையெழுத்தே மாத்தக்கூடிய ஒன்னா இருக்கலாம். இந்த வீடியோவை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்களா? அப்ப மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பக்கத்துலேயே வரக்கூடிய பெல் ஐக்கான்ல ஆல் அப்படிங்கிற நோட்டிபிகேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோவை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோல மொத்தமா 27 கேள்விகளும் அதற்கான பதில்களும் தான் பார்க்க போறோம். முதல் கேள்வி, தூதின் வழிகாட்டி என்று அழைக்கப்படும் நூல் எது? தூதின் வழிகாட்டி என்று அழைக்கப்படும் நூல் வந்து நற்றிணை. தூதின் வழிகாட்டி நற்றிணை. அடுத்தது தேர்ட் கொஸ்டின், இசைப்பாட்டு என்று அழைக்கப்படக்கூடிய நூல் எது? இசைப்பாட்டு என்று அழைக்கப்படக்கூடிய நூல் வந்து பரிபாடல். அடுத்தது ஃபோர்த் கொஸ்டின், பொருட்கலவை நூல் என்று அழைக்கப்படக்கூடிய நூல் எது? பொருட்கலவை நூல் என்று அழைக்கப்படும் நூல் வந்து பரிபாடல். அடுத்தது ஃபிஃப்த் கொஸ்டின், தமிழின் முதல் இசைப்பாடல் நூல் எது? தமிழின் முதல் இசைப்பாடல் நூல் பரிபாடல். தமிழோட முதல் இசைப்பாடல் அப்படி சொல்லப்படக்கூடியது வந்து பரிபாடல். அடுத்தது சிக்ஸ்த் கொஸ்டின், குறுங்கலி அகப்பாடல் இலக்கியம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடிய நூல் எது? குறுங்கலி அகப்பாடல் இலக்கியம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடிய நூல் கலித்தொகை. அடுத்தது செவன்த் கொஸ்டின், நெடுந்தொகை, நெடுந்தொகை 400, நெடும்பாட்டு, பெருந்தொகை 400 இந்த பெயர்களால் வழங்கப்படக்கூடிய நூல் எது? நெடுந்தொகை, நெடுந்தொகை 400, நெடும்பாட்டு, பெருந்தொகை 400 இந்த பெயர்களால் வழங்கப்படக்கூடிய நூல் வந்து அகநானூறு. அடுத்தது எய்த்து கொஸ்டின், புறம்பு, புறம்பு 400, தமிழர் வரலாற்று பெட்டகம், தமிழர் களஞ்சியம், திருக்குறளின் முன்னோடி இந்த பெயர்களால் வழங்கப்படக்கூடிய நூல் எது? புறம்பு 400, புறம்பு, தமிழர் வரலாற்று பெட்டகம், தமிழர் களஞ்சியம், திருக்குறளின் முன்னோடி இந்த பெயர்களால் வழங்கப்படக்கூடிய நூல் புறநானூறு. அடுத்த கொஸ்டின், முருகு புலவராற்றுப்படை இந்த பெயர்களால் வழங்கப்படக்கூடிய நூல் எது? முருகு புலவராற்றுப்படை இந்த பெயர்களால் வழங்கப்படக்கூடிய நூல் வந்து திருமுருகாற்றுப்படை. அடுத்தது 10th question, பானாறு சமுதாய பாட்டு இந்த பெயர்களால் வழங்கப்படக்கூடிய நூல் எது? பானாறு சமுதாய பாட்டு இந்த பெயர்களால் வழங்கப்படக்கூடிய நூல் வந்து பெரும்பாணாற்றுப்படை. அடுத்த கொஸ்டின், கூத்தராற்றுப்படை என்று வழங்கப்படக்கூடிய நூல் எது? கூத்தராற்றுப்படை என்று வழங்கப்படக்கூடிய நூல் மலைப்படுகடாம். அடுத்த கொஸ்டின், பெருங்குறிஞ்சி களவியல் பாட்டு இந்த பெயர்களால் வழங்கப்படக்கூடிய நூல் எது? பெருங்குறிஞ்சி களவியல் பாட்டு இந்த பெயர்களால் வழங்கப்படக்கூடிய நூல் வந்து குறிஞ்சி பாட்டு.
அடுத்த கொஸ்டின், நெஞ்சாற்றுப்படை என்று வழங்கப்படக்கூடிய நூல் எது? நெஞ்சாற்றுப்படை என்று வழங்கப்படக்கூடிய நூல் வந்து முல்லைப்பாட்டு. அடுத்த கொஸ்டின், வஞ்சி நெடும் பாட்டு பாலைப்பாட்டு என்று வழங்கப்படக்கூடிய நூல் எது? வஞ்சி நெடும் பாட்டு பாலைப்பாட்டு என்று வழங்கப்படக்கூடிய நூல் வந்து பட்டினப்பாலை. அடுத்த கொஸ்டின், பத்து பாட்டின் இலக்கிய கருவூலம், மொழிவள பெட்டகம், சிற்பப்பாட்டு, தமிழ்ச் சுரங்கம் இந்த பெயர்களால் வழங்கப்படக்கூடிய நூல் எது? பத்து பாட்டின் இலக்கிய கருவூலம், மொழிவள பெட்டகம், சிற்பப்பாட்டு, தமிழ்ச் சுரங்கம் இந்த பெயர்களால் வழங்கப்படக்கூடிய நூல் வந்து நெடுநல் வாடை. அடுத்த கொஸ்டின், மாநகர் பாட்டு, கூடர் தமிழ், முக்கூடற் தமிழ், காஞ்சி பாட்டு இந்த பெயர்களால் வழங்கப்படக்கூடிய நூல் எது? மாநகர் பாட்டு, கூடர் தமிழ், முக்கூடற் தமிழ், காஞ்சி பாட்டு இந்த பெயர்களால் வழங்கப்படக்கூடிய நூல் வந்து மதுரை காஞ்சி. இந்த பெயர்களால் வழங்கப்படக்கூடிய நூல் மதுரை காஞ்சி. அடுத்த கொஸ்டின், வேளாண் வேதம், திருக்குறளின் விளக்கம், குட்டி திருக்குறள் இந்த பெயர்களால் வழங்கப்படக்கூடிய நூல் எது? வேளாண் வேதம், திருக்குறளின் விளக்கம், குட்டி திருக்குறள் இந்த பெயர்களால் வழங்கப்படக்கூடிய நூல் வந்து நாலடியார். அடுத்த கொஸ்டின், பரணி நூலின் தோற்றுவாய் என்று அழைக்கப்படக்கூடிய நூல் எது? பரணி நூலின் தோற்றுவாய் என்று அழைக்கப்படக்கூடிய நூல் வந்து களவழி 40. களவழி 40. அடுத்த கொஸ்டின், பழமொழி உலக வசனம் என்று அழைக்கப்படக்கூடிய நூல் எது? பழமொழி உலக வசனம் என்று அழைக்கப்படக்கூடிய நூல் வந்து பழமொழி 400. அடுத்த கொஸ்டின், முப்பெரும் நூல்கள் என்று வழங்கப்படக்கூடிய நூல்கள் எவை? முப்பெரும் நூல்கள் என்று வழங்கப்படக்கூடிய நூல்கள் எவை? திருக்குறள், நாலடியார், பழமொழி 400. முப்பெரும் நூல்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நூல்கள் வந்து திருக்குறள், நாலடியார், பழமொழி 400. அடுத்த கொஸ்டின், முதுச்சொல் முதுமொழி என்று வழங்கப்படக்கூடிய நூல் எது? பழமொழி 400. முதுச்சொல் முதுமொழி என்று வழங்கப்படக்கூடிய நூல் வந்து பழமொழி 400. அடுத்த கொஸ்டின், ஐந்திணை 60 என்று வழங்கப்படக்கூடிய நூல் எது? ஐந்திணை 60 என்று வழங்கப்படக்கூடிய நூல் வந்து கைநிலை. அடுத்த கொஸ்டின், இரட்டை அறநூல்கள் என்று வழங்கப்படக்கூடிய நூல்கள் எவை? இரட்டை அறநூல்கள் என்று வழங்கப்படக்கூடிய நூல்கள் எவை? இன்னா 40, இனியவை 40. இரட்டை அறநூல்கள் என்று வழங்கப்படக்கூடிய நூல்கள் வந்து இன்னா 40, இனியவை 40. அடுத்தது 24வது கேள்வி, அறவுரக்கோவை அறிவுரைக்கோவை என்று வழங்கப்படக்கூடிய நூல் எது? அறவுரக்கோவை அறிவுரக்கோவை அப்படின்னு சொல்லிட்டு வழங்கப்படக்கூடிய நூல் வந்து முதுமொழி காஞ்சி. அடுத்தது 25வது கேள்வி, மருந்து என்று வழங்கப்படக்கூடிய நூல்கள் எவை? நம்ம 18 கீழ்கணக்கு நூல்கள்ல 3 நூல்கள் வந்து மருந்து அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடிய நூல்களா இருக்கு. அது என்னென்ன நூல்கள் அப்படின்னா திரிகடுகம், ஏலாதி, சிறு பஞ்சமூலம். இந்த 3 நூல்களுமே வந்து மருந்து அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடிய நூல்களா இருக்கு. மருந்து என்று அழைக்கப்படக்கூடிய நூல்கள் வந்து திரிகடுகம், ஏலாதி, சிறு பஞ்சமூலம். அடுத்த கொஸ்டின், வேரால் பெயர் பெற்ற நூல் எது? வேரால் பெயர் பெற்ற நூல் வந்து சிறு பஞ்சமூலம்.
வேரால் பெயர் பெற்ற நூல் சிறு பஞ்சமூலம். அடுத்தது 27வது கேள்வி, கடைசி கொஸ்டின். மளிகை சரக்குகளால் பெயர் பெற்ற நூல் எது? மளிகை சரக்குகளால் பெயர் பெற்ற நூல் வந்து ஏலாதி. இதோட இந்த வீடியோ வந்து ஃபினிஷ் ஆகுது. இந்த கேள்வி பதில்கள் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம KALVIPETTAGAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. முயற்சி என்றும் பலன் தரும். முயற்சி செய், தோற்றால் பயிற்சி செய். Thank you.